ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஸ்லாஸ் எக்ஸாமுக்கான மாதிரி வினாத்தாள் தொகுப்புகளை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தஞ்சு கொஷின்ஸ்க்கான ஒரு மாதிரி வினாத்தாள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கொடுத்துருப்பாங்க, அதில் ஒரு கதை மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கதையை படித்து இந்த அஞ்சு ஆன்சருக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஆறு முதல் பத்து வரை உள்ள வினாக்களுக்கு வந்து இந்த கதையை படித்து நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே போல் வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷுக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபுல்லாகவே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் கரெக்டாக டிக் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஃபிஃப்டீன் வரைக்கும் இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பேராகிராஃபை ரீட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் ஆர் டூ வந்து என்ன பண்ணால் கண்டிப்பாக இதுக்கான ஆன்சர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக டி கமெண்ட் செக்ஷனில் அதுக்கான ஆன்சர் ப்ரொவைட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளும் தனித்தனி வீடியோவாக அதுக்கான ஆன்சர் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த மேக்ஸ்க்கான ஆன்சரும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கொஷின் பேப்பரை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற லிங்க்கில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து இதே போல் வீடியோக்களை நம்ம சேனலில் ப்ரொவைட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து இதில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு அன்கன்வீனியண்ட்டாக இருந்தது அப்படின்னா கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கோம்னா அதில் போய் டவுன்லோட் பண்ணி நீங்கள் இது தனியாகவே பார்த்து அதுக்கான ஆன்சர் மட்டும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கிளாஸ் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கொஷின்ஸ் எல்லாம் படிக்கிறது மூலம் வரக்கூடிய எக்ஸாம் நல்லா எழுத முடியும். கிளாஸ் எயிட்டுக்கான கொஷின் பேப்பரும் நம்ம சேனலில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு thank you.